அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Vibin used car சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய கார் Renault Scalaங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. இயர் பார்த்தீங்கன்னா 2016 மாடலு. காரோட இன்சூரன்ஸ் இன்னும் 2 மாதம் 13 நாள் லைவில் இருக்குங்க. காரோட டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா JK பிராண்ட்லேருந்து 80% கண்டிஷனில் 4 டயரும் உங்களுக்கு ஈவனாக அலாய்விலோட கொடுத்துருக்காங்க. செடான் காரில் நல்ல ஒரு டீசல் செக்மெண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. சென்னை நம்பரு TN 14 E 4149ங்க. இந்த செக்மெண்ட்டில் இது டாப் எண்ட் மாடலுங்க, RXZ. வண்டியில் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ செடானில் அப்போ வந்த இயரில் இது நல்ல ஒரு லக்ஸுரியான காருங்க. இந்த வண்டி வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனி பெயிண்டில் தாங்க இருக்குது. ஸோ வண்டியில் இது வரைக்கும் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு, டச்சப் ஒர்க் எதுவும் பார்க்கல. வண்டி ஷோரூம்லேருந்து வந்தப்போ எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. சர்வீஸும் கம்பெனியில் தான் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் சர்வீஸ் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. காரோட இன்டீரியரில் பாருங்கள். இதில் உங்களுக்கு AC, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. டியூவல் ஏர் பேக் வந்துடுது. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல seat cover, AC mat, cut mat எல்லாமே இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோலும் வந்துடும். கம்பெனியில் வரக்கூடிய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இருக்குங்க. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. பின்னாடி உட்காரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஏசி கொடுத்துருக்காங்க. ஸோ லெக் ரூமு, ஹெட் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த வண்டியில். காரோட பூட் ஸ்பேஸை பாருங்கள், 490 லிட்டருங்க. அவ்வளோ பெரிய டிக்கி இது. நல்லா க்ளீனாகவே இருக்குது பாருங்கள். காரோட இந்த ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு டயர் கண்டிஷனில் இருக்குங்க. பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ ஃப்ளட்டட் வெஹிக்கிளோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இது வரைக்கும் ஸ்டெப்னி யூஸ் பண்ணதே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய டூல் கிட்ட எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் வெறும் 53,670 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. 52,000 வரைக்கும் கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் பண்ணி 1500 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்ஜின் ரூம் பாருங்கள், ரீசெண்டாக நியூ பேட்டரி போட்டிருக்காங்க. ஸோ வச்சுருக்க இடத்துல எலி தொல்லைன்றதுனால இவங்க மேலே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, எலி ஏறக்கூடாதுன்றதுக்காக. மற்றபடி வண்டி பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கும். இது 1.5 டீசல் இன்ஜினுங்க. லிட்டருக்கு 20 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்குங்க. நாங்கள் 5 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தோம், 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குதுங்க.
இன்ஜினில் உங்களுக்கு oil return complaint, smoking complaint அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. வண்டி ஓடிக்கூடிய கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டருங்க. தாராளமாக அந்த வண்டியை நீங்கள் வாங்கலாம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 3 to 3.5 லட்சத்துக்கு மேலே கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் வாங்கிக்கலாம். இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் 4,90,000ங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.